Hello viewers and subscribers, welcome to our channel Vsmileforever. இன்றைக்கி நம்ம சீம்பாலில் ஒரு பால்கோவா தாங்க பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சீம்பால் செய்கிறது எப்படிங்கிறது தெரிலனா அதுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம் சேனலில், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சீம்பால் பால்கோவா எப்படி செய்கிறதுனா யூஸ்வலான மெத்தட் தாங்க. இதுக்கு வந்து நான் சீம்பால் வந்து கடைசி பால் எடுத்திருக்கேன். முதல் பாலில் வந்து ரொம்ப கெட்டியாகுங்கிறதுனால நான் கடைசி பால் எடுத்திருக்கேன். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கொதிச்சு சீம்பாகாது, ரொம்ப திரிஞ்சும் வராது. அதாவது ரொம்ப வந்து கம்மியான அந்த திரிதல் தான் வந்து இந்த பாலில் இருக்கும். அந்த மாதிரி பால் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சீம்பால் கடைசி பால் குடிக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் அதுலேயும் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துக்கணும்னா இந்த மாதிரி பால்கோவாவை செஞ்சு சாப்பிட்லாங்க. அது இந்த திரிஞ்ச பாலில் பண்ணுற பால்கோவா இன்னுமே ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். எனக்கு ஸ்பெஷலாக அது ரொம்ப பிடிக்கும். ஸோ பேசிக்காக நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இருக்கிற பாலை வந்து நம்ம நல்லா சுண்ட வச்சுக்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் தான். நல்லா வந்து கொதிக்கட்டும். அது வந்து கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. இது ஏற்கனவே சீம்பாலுங்கிறதுனால சீக்கிரமாக திரிஞ்சு வந்துடும். இருந்தாலும் கடைசி பாலுங்கன்னா கொஞ்சோண்டு டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும், அவ்வளோதான். இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த சீம்பாலில் நம்ம செய்கிறதுனால நமக்கு பால் ரொம்ப கொதிச்சாலும் அதோட பெனிஃபிட்ஸ் எதுவும் லூஸ் ஆகாமல் நமக்கு ஃபுல்லாக அப்படியே கிடைக்கும். அது ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கதாங்க செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் நல்லா திக்காகிறது உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து திக்காச்சுன்னா போதும். நம்ம சுகரை கொட்டிட்டு நம்ம யூஷுவல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண வேண்டியது தான். அது வரைக்கும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா வந்து கிளறி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிக்விட் கண்டென்ட் அப்சர்வ் ஆகிட்டே இருக்கும். நல்லா திக்காகி உருண்டு வர வரைக்கும் இதை வந்து நீங்கள் கிளறி விடுங்க. ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் லிக்விட் இருக்கும்போதே நான் வந்து இதை சுகர் வந்து இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து 1.5 கப் சுகர் வந்து ஆட் பண்ணுறேன். இதுக்கு நாட்டு சக்கரை யூஸ் பண்ணலாம், ஹெல்தி தான். பட் இதுக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கணுன்னா நீங்கள் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒயிட் சுகர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம சுகர் ஆட் பண்ணதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சர்க்கரை கரைய கரைய இன்னும் கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி ஆகிற மாதிரி இருக்கும். பயப்பட வேண்டாம், தொடர்ந்து வந்து நீங்கள் கலரிட்டு இருங்க. இப்போ நார்மல் பால்கோவாக்கும் இந்த சீம்பால் பால்கோவாக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையாவே இருக்குங்க. நார்மல் பால்கோவானா நல்லா வந்து மணல் மணலாக இருக்கும். நீங்கள் அதாவது இந்த பால் சர்க்கரை எல்லாம் ஒன்றா கலந்து அது ஒரு மாதிரி மாவு கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சீம்பாலில் நீங்கள் பால்கோவா செய்யும்போது எப்படி இருக்கும்னா ஆல்மோஸ்ட் லைக் ரசகுல்லாவில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க இல்லையா, அதோட அந்த பதத்தில் இருக்கும். ரசகுல்லாவை பிச்சு போட்டு அதில் சுகர் சிரப் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கன்சிஸ்டன்சி பாப்கார்ன் மாதிரி இதுக்கு தெரியுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த பால்கோவா வரும். ஏன்னா இது வந்து சீம்பாலில் செய்கிற பால்கோவாங்கிறனால. ஸோ மிச்சம் இருக்கிற அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி இதில் வந்து ஒட்டாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் எப்படி எடுத்திருக்கேன்னா அதை வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு அதில் இந்த ஜீரா கலந்து சாப்பிட்ற மாதிரி தான் நான் வந்து செஞ்சுருந்தேன்.
எனக்கு இந்த பால்கோவா ரொம்பவே பிடிக்குங்கிறனால நான் இந்த மாதிரி செஞ்சுருந்தேங்க. சரி, மேபி உங்களுக்கும் இது பிடிக்கும். ஏன்னா நார்மலான palkova எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க, இது மாதிரி சாப்பிட்ருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். ஸோ அதனால் இந்த ரெசிபி ஷேர் பண்ணால் உங்களுக்குமே பிடிக்குமேங்கிறக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணேன். இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நாங்கள் செய்கிறோம். எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் எங்கள் வீடியோஸ்க்கு கொடுக்குற அட்டென்ஷன், லைக், கமெண்ட் இதெல்லாம் தான் எங்கள் அடுத்த வீடியோக்கான மூலதனமே. அதனால் ஒரு ஸ்மைலோட எங்களை சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். Keep smiling forever. Bye.